கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் இருக்கிறார் என்பார்கள், இல்லை என்பார்கள். அதை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை சொல்கிறேன். அன்பே சிவம் என்பார்கள் சைவ மதத்தை சொல்பவர்கள். அன்பே சிவம், கடவுள் என்பது அன்புதான், சிவம்தான், சிவம் மனதில் இருப்பதுதான். நமோ நாராயணா என்பது வைணவர்கள். இந்த நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொன்னால் அவர்கள் மோட்சத்திற்கு சென்றடைவார்கள் என்பதுதான். பரலோக பிதாவே என்னை ரட்சிப்பீராக என்று கிறிஸ்துவர்கள் சொல்வார்கள். இஸ்லாமியர்களோ அவர்கள் வேறு விதமாக சொல்வார்கள். அல்லாஹு அக்பர் என்பார்கள். இப்படி ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு விதமான கடவுள் நம்பிக்கை உண்டு. இறைவன் ஒருவனேதான், இறைவன் ஒருவனேதான். இந்த இறைவனை வணங்குபவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் எங்கே செல்வார்கள்? இறந்த பிறகு பரலோகத்திற்கு செல்வார்கள் சிலர், சிலர் வைகுண்டம் செல்வார்கள், சிலர் கைலாயத்திற்கு செல்வார்கள். ஆனால் எல்லோரும் சென்றடையக்கூடிய ஒரே இடம் சுடுகாடுதான். அங்கே புதைப்பார்கள் அல்லது எரிப்பார்கள், அதுதான். ஆனால் எரிப்பதும் புதைப்பதும் உடலைத்தான். உடல் போன பிறகு, உயிரும் போன பிறகு அவர்கள் எதை வணங்கினாலும் எங்கே செல்வார்கள்? மண்ணுக்குள் போவார்கள். மண்ணில் இருந்து பிறந்தவர்கள் மண்ணுக்குள் தான் போவார்கள். வேறெங்கும் அவர்களால் போக முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த ஈமச்சடங்கு செய்ய வேண்டும். சடங்கு எல்லா மதத்திற்கும் ஒரு சடங்கு உண்டு. அந்த ஈமச்சடங்கு தான் அவர்களுக்கு. புதைத்தாலும் சரி, எரித்தாலும் சரி, அந்த சடங்கை அவர்கள் செய்வார்கள். ஆதி காலத்தில் இருந்தே இன்றைய நிலை வரை.
அப்படித்தான் எல்லோர் மனதிலும் உள்ளது. தர்ப்பணம் செய்வார்கள். யார் யார் என்றால் இந்த ஆரியர்கள் வழியில் வந்தவர்கள்தான், வைதீக மரபை கொண்டவர்கள்தான். அவர்கள் சென்றடைவது எல்லாம் இதுதான். சொர்க்கமா, நரகமா, பூலோகமா, எந்த இடம், எல்லாம் பூமிதான். சொல்வது அப்படித்தான். யாருக்கு தெரியும் ஒருவன் இறந்த பிறகு அவன் எங்கே சென்றான், திரும்பி வருவானா வரமாட்டானா என்று எப்படி தெரியும்? யார் சொல்வார்? அடுத்தவர்கள் சொல்வார்கள், அவர் சொர்க்கத்திற்கு போனால் இவர் நரகத்திற்கு போனார் என்று. அவனுக்கு தெரியாதல்லவா? அதனால்தான் அவன் தெரியும் பொழுது, தெரிந்து கொண்ட பொழுதே அவன் எங்கே செல்வான் என்று அவனுக்கே புரியும். எனக்கு தெரியும் நான் இறந்த பிறகு எங்கே போவேன் என்று. ஐம்புலன்களால் ஆன இந்த உடல் அது மறைந்து போனால் என் உடலானது சடலமாக போய்விடும், உயிரற்ற உடலாக மாறிவிடும். இதுதான் உண்மை. எந்த மதத்தை பின்பற்றினாலும் எந்த சமயத்தை பின்பற்றுவாராக இருந்தாலும் இறுதியில் இதுதான். உடல் போனால் உயிர் போகும், உயிர் இருக்கும் வரை உடல் இருக்கும், அசைவுகள் இருக்கும். இதுதான் நாம் தெரிந்து கொண்டது, தெரிந்து கொள்வது. இதை தவிர வேறு என்றும் இல்லை. அப்படி யாராவது சொல்வார்கள் என்றால் அது உண்மை அல்ல, நிச்சயமாக அது உண்மை அல்ல. அப்படி சொல்லி ஏமாற்றுகிற வழிதான் அது. இது கென்னடி ஸ்கொயரில் தான் நான் நிற்கிறேன். இங்கே வேலைப்பாடுகள் நடக்கிறது. அதனால்தான் ஒரே தண்ணீர் சேரும் சகதியுமாக இருக்கிறது.